இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறார்னு சொன்னா யாரும் நம்புறதில்ல. ஏன், சபைகள் கூட ஆசீர்வாத செய்திகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. மனுஷர்கள் தயாராகாம இருக்கலாம், ஆனா ஒரு மலை தயாராகிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஒலிவ மலை ஆயத்தமாகிட்டு இருக்கு. எந்த வகையிலன்னு இந்த வீடியோல பார்க்கலாமா? சகரியா பதினான்கு நான்கு. அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். இந்த வசனத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் ஒலிவ மலையில் தம் பாதங்களை வைக்கும் போது மலை இரண்டாக பிளக்கும் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். அந்த ஒலிவ மலையில செவன் ஆர்ச்சர்ஸ் என்ற தங்கும் விடுதியை கட்டுறதுக்காக ஒரு பொருத்தமான வடிவமைப்பை கொண்டு வர கட்டுமான பொறியாளர்கள் எல்லாம் அந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தாங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த மலையில ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது மலையின் அடிவாரத்துல விரிசல் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு விரிசல் இருக்கிறத உணர்ந்த அந்த நிறுவனம் விடுதி கட்டுற திட்டத்தை கிடப்புல போட்டுட்டாங்க. ஆனா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கட்டிட தொழில்நுட்பம் மிகவும் வேகமா முன்னேறி இருந்ததுனால இப்ப அந்த விடுதியை கட்டலாம்னு பொறியாளர் குழுவெல்லாம் இரண்டாவது முயற்சியை மேற்கொண்டாங்க. இம்முறை மலையில விரிசல் அதிகமா இருக்கிறத கண்டுபிடிச்ச பொறியாளர்கள் மலையில் விடுதியை கட்டவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சகரியா பதினான்கு நான்குல சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற ஒலிவ மலை தயாராகிட்டு இருக்கு. ஆமா, ரெண்டாயிரம் ஆண்டுகளா நீங்களும் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறீங்க, ஆனா அவர் வரலையேன்னு நினைக்கிறீங்களா? அவர் வருகையின் போது நடக்கும் அடையாளங்கள்னு மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்துல சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் துல்லியமாகவும் அதிகமாகவும் இப்போதான் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒலிவ மலை இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு தயாராகிறது. நாம ஆயத்தமா?